வணக்கம் ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். தற்போது இருக்கக்கூடிய நிலைகள் குரோதி வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள் பிரதமை திதி, உத்திர நட்சத்திரம் இன்று அமிர்த யோகம், கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ரிஷபத்தில் குரு, இரண்டில் செவ்வாய், ஐந்தில் சந்திரனோடு கேது, கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் மன்னிக்கவும் கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் சுக்கிரன் ராகு புதன். இப் இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். நூலில் ஆடும் பொம்மை போல் ஒரு சிலரது வாழ்க்கை ரிஷபராசிக்கு கடந்த காலங்கள் கொடுத்த அனுபவங்கள். அந்த நூலை அறுத்து அரிக்க அறுத்து எரிந்து அதிலிருந்து நம்மளை விடுவித்து கொள்ள தைரியமும் கடவுள் பலமும் முயற்சியும் வேண்டும். நேரம் அதுவாக ஒரு வாழ்க்கையை பலருக்கு கொடுக்குது, யாருக்கும் விரும்பிய வாழ்க்கையை கொடுக்கறதில்ல. விரும்பிய வாழ்க்கை அது கிடைச்சதுன்னா அது கடவுள் கொடுக்கிறார். நம்மளுடைய ஜாதகத்தில் கர்ம பலன், கர்மா நன்றாக இருந்தால் எல்லாம் நல்லபடியாக அமையும். அதாவது ஒரு புதிய முன்னேற்றத்தை நோக்கி கிரகங்கள் நகர்கிறது. உங்கள் முயற்சிகளையும் நீங்கள் நகர்த்துங்கள், வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் பதினோராம் இடத்தில் ராகுவோடு சேர்ந்து உடன் தனா தனாதிபதி புதன், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி இரண்டு ஐந்து கூடிய புதன் பகவானும் சுக்கிரனோடு இணைந்து ராகு இணைந்து இருப்பதால் இது நல்ல முன்னேற்ற முன்னேற்றமாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இன்னும் சனி பெயர்ச்சி இந்த மாதம் இருபத்தொன்னாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே தான். அதனால் நல்லது நடக்கணும்னா இது எடுத்துப்போமே. மாணவர்களுக்கு எந்தவித தடையும் இருக்காது, சிறப்பாக இருக்கும், நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தில் பத் சாரி மன்னிக்கவும் பத்தாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மந்தகாரகன். மெல்ல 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 எத்தனை சுறுசுறுப்போடு முயற்சிகளை செய்தாலும் அதே இடத்துல நிற்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு கடன் தொல்லைகள் இருக்கும், சிலர்களுக்கு காதல் தோல். இது வந்து எல்லாருக்கும் ஒரே பதிவல்ல. ஒரே ராசியில் ஒருத்தர் வந்து ஓஹோன்னு இருக்காங்க, ஒரே ராசியில் சிவ ரிஷப ராசியிலேருந்து எல்லா ராசியும் எடுத்துக்கலாம். அவங்க பலவிதமான பிரச்சனைகள் மாட்டிக்கொண்டு சிக்கலில் தவித்து கொண்டு இருப்பவர்களை பார்க்கலாம். அது அவரவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் உங்கள் சுயஜாதகத்தில் லக்னத்தின் அடிப்படையில் கிரகங்கள் எப்படி ஒரு வலிமையான இடத்தில் அமர்ந்து தசை நடந்தால் அவர்களுக்கு யோகம். ஒரே வீட்டில் இரு இரு ரிஷபராசிக்காரர்களும் இருக்கிறத பா நான் நிறைய பார்த்துருக்கேன். அண்ணன் தம்பி அக்கா தங்கையெல்லாம் பார்த்துருக்கேன். அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கஷ்டங்கள். குரு பகவானை வழிபடுங்கள். ஜென்மகுரு ஜென்மகுரு தான் இந்த இத்தனை ஜென்ம ஜென்மகுரு கடந்த கடந்த காலம் வருடம் பார்த்தீங்கன்னா நிறைய குரு அப்படின்னு ஏறக்குறைய ஒரு ஐந்தாறு ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் ராகு நிறைய கஷ்டங்களையும் பின்னடைவுகளையும் சந்தித்த ரிஷபராசிக்கு கிரகங்கள் இப்பொழுது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சாதகமான நிலையில் சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் வருகிறார். பொதுவாக லாபஸ்தானத்தில் சனீஸ்வர எந்த கிரகம் வந்தாலும் அது வெற்றிகளையும் மீண்டும் முப்பது வருடங்களுக்கு பிறகுதான் வருவார் அவர். அந்த முப்பது வருடங்களுக்கு உண்டான தேவைகளான வசதி வாய்ப்புகளை கொடுக்க வருகிறார் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு ஒரே ஒரு முறை அபிஷேகம் செய்யுங்கள். வாரம் ஒரு முறை எள்விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். சனி தோஷங்கள் நீங்கும், யோகங்களாக மாறும். சனி பகவான் நினைத்தால்தான் ஒருவர் வீட்டில் காரில் போடுறது, சொந்த வீடுகள் இருக்கிறது, பெரிய பெரிய கோடி கோடி செல்வங்களை கொடுக்கறது எல்லாமே சனீஸ்வர பகவான் தான். அவர் கொடுக்கவில்லை என்றால் அவர் மனசு வச்சார்னா எதுவுமே இருக்காது. அதான் தரித்திரம் பிடிச்சின்னு ஆடுதுன்னுவாங்க. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா பாவம் அவனுக்கு ஏழரை சனி, அவனுக்கு அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு வந்து அவர் தொழில் ஸ்தானாதிபதி அவர் தான். அவரை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதியும் சனீஸ்வர பகவான் தான். நிறைய நல்ல தன்னம்பிக்கை கொடுக்கும். ரிஷபராசினியர்கள் மிக மிக தைரியமானவர்கள், எதையும் சாதிக்கக்கூடியவர்கள். இருந்தாலும் சில நேரங்களில் அப்படியே ஒரு அப்படியே வேலை இல்லைங்க, வேலை போயிடுச்சு, ஜென்மகுரு வேலை போயிடுச்சு, வேலை போயிடுச்சு, நான் எல்லாம் இஎம்ஐ வாங்கியிருக்கேன், அதெல்லாம் மாதம் மாதம் கட்டணும். இப்போ இருக்கக்கூடிய ராகு நிறைய பணம் கொடுக்குறார், ஆனால் வரது தெரியாமல் போயினே இருக்குது. எப்படியோ ஒவ்வொரு மாதமும் நான் சமாளிச்சுன்னு வரேன். எத்தனை மாதம் எத்தனை வருடம் தான் நான் இப்படியே போராடணும் அப்படின்னு எல்லா ராசியிலையும் வந்து இந்த கேள்வி கேள்விகளாக இருக்கும். இதுக்கெல்லாம் விடை சொல்ல தான் குரு பகவான் பயிற்சி ஆக போகிறார். மே மாதம் பதினெட்டாம் தேதி குரு தனஸ்தானத்திற்கு வருவது யோகம். நிறைய நல்ல மாற்றங்கள். உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டிற்கு அதிபதியான குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து, குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், அதாவது கிரகப்பிரவேசங்கள், இல்லை பெரிய பொண்ணாகிறது, பெரிய மனுஷி ஆகிறது, அல்லது உங்கள் மூ மூதாதையர் சொத்து உங்களுக்கு வந்து சேர்றது, அல்லது உங்கள் மகள்களுக்கு மகன்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய சூழல், இதெல்லாம் வந்து அடுத்த வாரம் நீங்கள் செய்யலைன்னா கூட தானாக அது நடக்கும். அந்த வயதில் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால், அப்படி இல்லாதவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சம்பள உயர்வு, வெளிநாடு செல்ல வாய்ப்புகள், அல்லது ஒரு புதிய தொழில் துவங்கி அதில் வந்து உங்களுக்கு ஒரு பார்ட்னராக வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் வந்து மூளையை மட்டும் யூஸ் பண்ணுங்கள், உங்களோட அறிவை கொடுங்க, உங்களோட திறமையை கொடுங்க, நான் பணத்தை கொ போடுறேன் முதலீடாக போட்டு அப்படி துவங்கி உங்கள் வாழ்க்கையை துவக்கி வைப்பார்கள் குரு பகவான். அதனால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதியான ஸ்ரீரங்கநாத பெருமாளை உங்களுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபடுங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கிரகங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்தின் மீது குரு பார்வை. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வ ஜென்ம கர்மா கர்மஸ்தானம் என்று சொல்லுவாங்க. அந்த இடத்துல கேதுவும் சந்திரனும் இருக்காங்க. குரு சந்திரனை பார்ப்பதால் குரு சந்திர யோகம் என்று சொல்வார்கள். இப்போ உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்தின் மீது குருவின் பார்வை பதிவதால் உங்களுடைய பிள்ளை, அது பிள்ளைகளோட வாழ்க்கை அவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிட்டும். ஏழாம் இடத்தின் மீது குரு பார்வை. கலத்திரஸ்தானம், திருமணம் காதலிச்சவங்களுக்கு, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு, மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு இருப்பதால் திருமண வாழ்க்கை அமையும். வேலை போயிடுச்சு, போன இடத்துல உங்களை கூப்பிட்டு கூடுதலாக ஒரு பொறுப்பை கொடுத்து சம்பள உயர்வும் கொடுத்து உங்களை மகிழ்விப்பார் மகிழ்விப்பார்கள். குரு ஏழாம் பார்வையாக இருக்கிறார். அடுத்து ஒன்பதாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக சனியின் மீது தீர்க்க ஆயுள். குரு ஆயுள்காரகனை பார்த்தால் தீர்க்க ஆயுள் என்று சொல்வார்கள். உடல் நலம் சரியில்லை என்றால் ஆஞ்சநேயர் பகவானுக்கும் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது. தன்வந்திரி பெருமாள், நான் அந்த ஃபோட்டோவில் வந்து நான் இந்த வீடியோவில் வைக்கிறேன், அதை பாரு. நிறைய பேருக்கு தன்வந்திரி பெருமாள்னா யாருன்னு தெரியல. தெரிஞ்சவங்களுக்கு வாழ்த்துக்கள், தெரியாதவங்களுக்கு வந்து இந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து வீட்டில் பிரிண்ட் எடுத்துக்கிட்டு சின்ன ஃபோட்டோவை வச்சு தீபம் ஏற்றி வளர்த்து தீபம் ஏற்றி நீங்கள் வணங்குனீங்கன்னா தன்வந்திரி பெருமாள், அதாவது சிவபெருமான் வந்து மருந்தீஸ்வரர் வைத்தீஸ்வரன் அப்படின்னு அவர் மருந்து கொடுக்கும் தெய்வமாக இருப்பார். அதே போல் பெருமாள், பெருமாளில் பார்த்தீங்கன்னா வைச வைசியாவில் பார்த்தீங்கன்னா அவர் தன்வந்திரி பெருமாள் நோய் தீர்க்கும் கடவுளாக இருக்கார். அவர்கிட்ட நீங்கள் மாத்திரை வச்சு சாப்பிட்றது, அவர் ஃபோட்டோக்கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு தன்வந்திரி பெருமாளே சரணம், என் நோய் தீர வேண்டும், எனக்கு விபத்து வரக்கூடாது, எங்கள் வீட்டில் நிம்மதி இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் கணவர் நல்லா இருக்கணும், எங்கள் அப்பா அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிங்கன்னா நல்லதே நடக்கும். ரிஷபராசியை பொறுத்த மட்டில் நேரம் நல்ல நிலைக்கு நெருங்குகிறது. முயற்சிகளை தொடருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு சில சமயங்களில் எதுக்குடா நம்ம வாழ்கிறோம் வெளியே காமிக்க மாட்டாங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் இள வயதாக இருந்தாலும் வயதானவர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை அதிகம் அதிகம்.
தைரியம் அதிகம். அதை வச்சுக்கிட்டு மேனேஜ் சமாளிச்சிடலாம், ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கும். அந்த நம்பிக்கையோட உங்கள் முயற்சியை தொடருங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நானும் இறைவனை வேண்டுகிறேன். உலகத்தில் உள்ள அனைத்து ரிஷபராசினியர்கள் எல்லா மதத்திலும் இருக்கிறார்கள். ஜாதகம் பார்க்குறாங்கன்னா இப்போ எல்லாருமே ஜாதகம் பார்க்குறாங்க, இஸ்லாமிய சகோதரர்கள், கிறிஸ்துவ சகோதரர்கள் எல்லாருமே. அதனால் எல்லோருக்கும் எல்லா மத கடவுள்களும் உங்களுக்கு அருள் புரிந்து சிக்கலிலிருந்து உங்களை மீட்டு, நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா நாலு பேர் நல்லது செய்வீங்க. நல்ல இடத்திற்கு வர அன்னை காளிகாம்பாள் அருள் புரியட்டும். அப்புறம் பிரம்மங்காரு அப்படின்னு ஒரு மடம் இருக்குது ஆந்திராவில். அவர் வந்து இந்த பித்ரு தோஷம் மாத்ரு தோஷம் இருப்பவர்கள் அந்த பிரம்மங்காரு தெய்வத்தை வழிபட்டால் தொழிலில் எனக்கு வந்து என்னவோ சாபக்கேடு தெரியலங்க, தொடர்ச்சியாக அப்படியே மேலே வர அப்படியே பின்னாடி வந்து போயிடுறேன் அப்படின்னு நினை நிறைய பேர் வேண்டும், நிறைய பேர் வாழ்க்கையில் நடக்கும். அந்த மாதிரி ஒரு அதாவது குரு ஸ்தலங்கள் அதெல்லாம் ராகவேந்திரா கோயில், சாய்பாபா கோயில், அது போன்ற தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க.